பெண்கள் முன்னெடுத்து மிகச் சிறப்பாக ஒரு நாத்திகர் விழாவை இன்றைக்கு நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த நாத்திகர் விழாவை திட்டமிட்டும் இந்த விழாவிற்காக ஒத்துழைப்பு கொடுத்தும் மிகச் சிறப்பாக பேரணியையும் பொதுக்கூட்டத்தையும் நடத்துவதற்கும் ஒத்துழைத்த அனைத்து தோழர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய தோழர்களே, ஏன் இந்த நாத்திகர் விழா? தொடர்ச்சியாக periyar இயக்கங்கள் சமீப காலமாக அரசியலில் tamilnadu மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் அரசியல் ரீதியாக ஏற்படும் பாதிப்புகளுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிற வேளையில் கிட்டத்தட்ட நாத்திகர் விழா என்பதையே நாம் சற்று மறந்தே போய்விட்டோம் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. நாத்திகர் இன்றைக்கு நாத்திகர் விழா பேரணியில் பெண்களே முன்னெடுக்கிற நிகழ்ச்சி என்பதால் பெண்களே ஆணிப்படுக்கையில் படுப்பது முதல் எல்லா நிகழ்வுகளையும் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். ஏன் இந்த நாத்திகர் விழா? அதை ஏன் பெண்கள் முன்னெடுக்க வேண்டும்? உங்களுக்கு தெரியும், இந்த இந்திய சமூகம் ஒரு ஜாதிய சமூகம். இந்த ஜாதியை உருவாக்கி வைத்திருப்பது மதம். பார்ப்பனர்கள் உருவாக்கிய வேத மதமாகிய இந்து மதம். மற்ற மதங்களிலும் நம்ம ஊருக்கு வந்துட்டதுனால மற்ற மதங்கள்லையும் ஜாதி இருக்கு என்றாலும் ஜாதியை தனது விதியாகவே, அடிப்படை விதியாகவே ஏற்றுக்கொண்டு ஜாதி ரீதியாக மக்களை பிரித்து ஒவ்வொரு ஜாதிக்கும் அந்த ஜாதி எங்கே வசிக்க வேண்டும், அந்த ஜாதியினர் என்ன உணவு உண்ண வேண்டும், என்ன ஆடை உடுத்த வேண்டும், என்ன தொழில் செய்ய வேண்டும், யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு ஜாதியினரும் செய்கிற தவறுகளுக்கு என்ன விதமான தண்டனை என்பது உட்பட இங்கே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சட்டம் வந்த பிறகு உண்மையில் என்ன நடந்திருக்க வேண்டும்? அரசியல் சட்டம் எழுதப்பட்டு அமல்படுத்துவதற்கு முன்னால் இருந்த அத்துணை சம்பிரதாயங்களும் இனி செல்லாது என்று இயல்பாகவே ஆகியிருக்க வேண்டும். ஆனால் இங்கே மீண்டும் இந்த மதத்தின் அடிப்படையிலான வாழ்க்கை நிகழ்வுகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. இன்றைக்கு வரைக்கும் யாரும் நமக்கு நேராக வந்து சொல்லலை, நீ இந்த ஜாதிக்காரன் இந்த ஜாதிக்காரனை வீட்டுக்குள்ளே விடாத, பொண்ணுங்க வந்து ராத்திரி நேரத்தில் வெளியே போகக்கூடாது என்று யாரும் ஒரு துப்பாக்கியையோ கத்தியையோ வைத்துக்கொண்டு நமது நெற்றிக்கு நேராக வைத்துக்கொண்டு சொல்வதில்லை. ஆனாலும் இயல்பாகவே நாம் இந்த ஜாதிய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி தொடர்ந்து அந்த வாழ்க்கை தான் நமக்கு தொடர்ந்து இருக்கிறது. இப்போ இந்த ஜாதி அமைப்பை ஒழிக்க வேண்டும், இந்த ஜாதி அமைப்பில் தளர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று பல தலைவர்கள் இந்தியாவில், தமிழ்நாட்டில் போராடினார்கள். தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் அவற்றில் மிக முக்கியமான தலைவர்கள். நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்றால், இங்கே இந்த மதம் உருவாக்கிய கடவுள்களை விட சடங்குகள் தான் இங்கே அதிகாரம் மிக்கவையாக இருக்கின்றன என்று நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு சாதாரணமாக வீட்டில் ஒரு சாமி கும்பிடுறாங்க அப்படின்னு சொன்னால் கூட, ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடுறாங்க, இல்லை ஒரு திருவிழா நடக்குது, இல்லை வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா கூட, அந்த கடவுளுக்கு முன்னால் நின்று மனமுருகி, கடவுளே நான் இப்படி இருக்கேன், நீ எனக்கு இதை கொடுக்கணும் என்று உருகி உருகி வேண்டுகிற நேரத்தை விட அந்த நாளுக்கான திட்டமிடல், அந்த சடங்குகளில் தான் நாம் அதிகமாக நேரம் செலவு செய்கிறோம். குறிப்பாக பெண்கள். ஒருத்தர் வீட்டில் வந்து மாலை போட்டார் அப்படின்னா மாலை போட்டவரை விட பல மடங்கு வேலை செய்பவர் அந்த பெண். இது ஒரு எடுத்துக்காட்டு தான். இப்படி இந்த சடங்குகள் தான் இந்த கடவுளை உயிர் வாழ வைத்திருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த சடங்குகளை திரும்ப திரும்ப மக்கள் மனதில் புகுத்துவதற்குத்தான் வேதங்கள், சாஸ்திரங்கள், ஸ்மிருதிகள், காப்பியங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், இன்றைக்கு வரைக்கும் எழுதப்படுகிற கதைகளில் கூட இந்த ஜாதி அமைப்பையும் பெண்ணடிமைத்தனத்தையும் உறுதியாக பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் தான் இவை எல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த கடவுளை நாம் ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் கடவுளை ஒழிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், தந்தை periyar அந்த அடிப்படையில் தான் கடவுள் மறுப்பை முன்னெடுத்தார்.
கடவுளை ஒழிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால் சடங்குகளிலிருந்து விலகி இருப்பதுதான் மிக முக்கியம் என்று நாங்கள் கருதுகிறோம். இன்றைக்கு நிறைய படித்த தோழர்கள், படித்த பொதுமக்கள், என்னமோங்க நான் பெருசாக சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன், ஆனால் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்க என்கிற அளவிற்கு ஒரு பகுத்தறிவு பாதைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் தந்தை அண்ணல் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வதைப் போல சாஸ்திரங்களின் அதிகாரத்தை ஒழித்தால்தான் இந்த ஜாதி அமைப்பு ஒழியும். ஒழுக்கத்திற்கு இடம் தராத, பகுத்தறிவுக்கு இடம் தராத வேதங்களை சாஸ்திரங்களை ஒழிக்க வேண்டும். அந்த சடங்குகளை பின்பற்றக்கூடாது என்பதுதான் என்னுடைய இறுதியான முடிவு, தீர்க்கமான முடிவு என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார். தந்தை பெரியாரும் பெண்ணை கல்வி பெறாமல் அடக்கி வைத்திருப்பது, தடுத்து வைத்திருப்பது மதம், பெண்ணின் சுதந்திர சிந்தனைக்கு ஊறு விளைவிப்பது மதம், பெண்கள் சுயமரியாதை மிக்கவர்களாக வாழ வேண்டும் என்றால் இந்த மதத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதைத்தான் இயக்கத்தில் அறிவுறுத்தினார், பின்பற்ற செய்தார். இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக இந்தியாவிலேயே, ஏன் உலகிலேயே வேறெங்கும் இல்லாத வகையில் ஒரு இயக்கம் முழுவதற்கும் கடவுள் மறுப்பு கருத்துக்களை பின்பற்ற செய்து அவர்கள் தங்கள் பரப்புரைகளையும் நிகழ்த்த முடியும் என்பதை உலகிலேயே வேறெங்கும் இல்லாத நடைமுறையாக தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அதற்கு தந்தை periyar காரணம். எனவே நாம் பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும், ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் அதற்கு கடவுள் என்கிற அந்த கட்டமைப்பிலிருந்து வெளியே வர வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் periyar இயக்கங்கள் கடவுள் மறுப்பை பார்த்துத்தான் நிறைய இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள். ஒருவேளை கடவுள் தான் பெரிய ஹீரோ, அந்த ஹீரோவையே இல்லைங்கிறான் பாரு, இவன் அதை விட பெரிய ஹீரோ என்கிற அந்த ஈர்ப்பு காரணமாக இருக்கலாம். எனவே ஜாதி ஒழிப்பும் பெண் விடுதலையும் அதே நேரத்தில் பகுத்தறிவு கருத்துக்களையும் பேச வேண்டிய தேவை இந்தியாவில் வேறெந்த இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு சமுதாய கடமை நம்மீது இருக்கிறது. அதனையும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு செல்வோம் என்கிற நினைவூட்டலுக்காக இந்த நாத்திகர் விழாவை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். இந்த நாத்திகர் விழாவிற்கு பெருந்திரளாக தங்களது ஆதரவை அளித்த அனைத்து தோழர்களுக்கும் எங்களது அன்பையும் நன்றியையும் கூறி முடிக்கிறேன். நன்றி.